நாக்க நீட்டுங்க. நான் யாருன்னு தெரியுதா?
ஓ, இப்ப நல்லா தெரியுது. எத்தனை சினிமால பார்த்திருப்பேன், வெள்ளை புடவை வெள்ளை ஜாக்கெட்ல. நான் ஆஸ்பத்திரியில செத்துட்டதுனால நீ நர்ஸ் ஆவியா வந்திருக்க.
என்னது ஆவியா?
ம்.
அம்மா, அவங்க ஒரிஜினல் நர்ஸுமா.
எங்க கால் இருக்கா பாக்கலாம். ஐயோ இருக்குமா, கால் இருக்கு.
Sorry sister.
It's ஓகேம்மா. அவங்கள பயப்பட வேண்டாம்னு சொல்லுங்க. நார்மலா தான் இருக்காங்க. ம்.
Thank you sister.
Muruga.
அம்மா, ஏம்மா இப்படி பயப்படுற? நீ சாகலமா, நீ உயிரோட தான் இருக்க.
அம்மா பைரவி, நீ இதெல்லாம் சொன்னா நான் நம்ப மாட்டேன். ஏன்னா மனுஷங்களையும் ஆவிகளையும் உனக்கு ஒரே மாதிரி கண்ணுல தெரியுது. அவர் இருந்தாலும் அது நான் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிருப்பேன். அவரும் இல்லையே முருகா.
மா, இங்க பாருமா, குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு.
எங்க குளுக்கோஸு? ஆமாம்மா, நான் உயிரோட தான் இருக்கேன். ஐயோ, இப்பதான்டா எனக்கு தெரிஞ்சுது. சாரிடா.